Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நிறைய பேருக்கு ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு, ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு சந்தேகம் வருது. அது என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு பெண் கருத்தரிக்கணும் அப்படின்னா கருமுட்டை வெடிக்கும் நாளில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் உடலுறவு வச்சுக்கிட்டாதான் அவங்களால கருத்தரிக்க முடியும். மற்ற எப்போ அவங்க உடலுறவு வச்சுக்கிட்டாலும் கருத்தரிக்க முடியாது. கருமுட்டை என்னைக்கு வெடிக்குதோ அன்னைக்கு மட்டும்தான் அவங்களால வந்து கருத்தரிக்க முடியும். அப்போது ஒருவேளை ஒரு கப்புள் வந்து இப்போ ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, ஓவுலேஷனில் அவங்க வந்து பிளான் பண்ணி சேர்ந்துருந்து அவங்களுக்கு கர்ப்பமும் உண்டாயிருது, அதாவது கருத்தரிச்சிருது. அப்போது அடுத்து ஓவுலேஷனுக்கு ஒரு 2 நாட்களுக்கு அடுத்தோ இல்லை ஒரு நாள், இப்போ இன்றைக்கி ஓவுலேஷன் அப்படின்னா இன்றைக்கி வந்து சேர்ந்து கருத்தரிச்சிருது அப்படின்னா அடுத்து 2-3 நாட்களுக்குள்ளே அவங்க திருப்பி வந்து உடலுறவு வச்சுக்கும் போது உள்ளே போகிற அந்த விந்தணுக்களால் அந்த கருத்தரிச்சு அந்த கருவுக்கு ஏதாவது ஆபத்து வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி உடலுறவு வச்சுக்கலாமா ஓவுலேஷனுக்கு பிறகு அப்படின்னும் கேட்குறாங்க. ஸோ இந்த 2 சந்தேகத்தை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கும் இந்த டவுட் இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து இப்போது நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் நடக்குது, நீங்கள் அன்றைக்கி சேர்ந்து இருந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து கருத்தரிச்சிருச்சு. பட் அடுத்து 2-3 நாட்களில் உங்களுக்கு அது தெரியாது. ஏன்னா உடனே வந்து ஓவுலேஷன் அன்னைக்கு கருத்தரிச்சு மறுநாளே உங்களுக்கு எதுவுமே தெரியாது, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா இல்லையான்னு தெரியாது. அடுத்து ஒரு 10-12 நாள் கழித்து அது வந்து அந்த டியூப்பில் கருத்தரிச்சிருக்கும். அந்த ஃபெலோப்பியன் டியூப்லேருந்து இறங்கி வந்து கர்ப்பப்பையில் இம்ப்ளான்ட் ஆகி உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பித்து பீரியட் தள்ளி போய் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் நீங்கள் ப்ரெக்னென்சியாக இல்லையா அப்படிங்கிறதையே வந்து நீங்கள் சொல்ல முடியும். அப்போது அது வரைக்கும் வந்து கணவன் மனைவி உடலுறவு வச்சுக்காமல் இருக்க மாட்டாங்க, இருக்கவும் முடியாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப அவங்க வந்து அடுத்தடுத்த நாட்களில் வந்து அவங்க இந்த மாதிரி சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா அந்த உள்ளே போகிற விந்தணுக்களால் அந்த உருவான கருவுக்கு பிரச்சனை வருமானு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதனால எந்த ப்ராப்ளமும் வரவே வராது அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ அந்த விந்தணுக்கள் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது அதான் நான் சொன்ன மாதிரி லட்சக்கணக்கான விந்தணுக்கள் உள்ளே போனாலும் ஒரே ஒரு விந்தணு மட்டும்தான் அதோட தலையை வச்சு தொலைச்சி அந்த கருமுட்டைக்குள்ளே போகும். அப்படி பார்க்கும்போது ஆல்ரெடி அந்த ப்ராசஸ் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பெண் உறுப்பில் அந்த வஜைனாலேயே பாதி விந்தணுக்கள் வந்து டெபாசிட் ஆகி அப்படியே வெளியில் வந்துடும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, ஓவுலேஷன் டைம்லேருந்து உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் ஆகுறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட 6லேருந்து 12 நாட்கள் ஆகும். அப்போ அது வரைக்கும் அந்த கரு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபெலோப்பியன் டியூப்பில் தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பெருசாக எந்த பாதிப்புமே அதனால் வராது.
ஒருவேளை நீங்கள் வந்து ஓவுலேஷன்லேயே தொடர்ந்து ஓவுலேஷனை தொடர்ந்து ஒரு 5-6 நாள் நீங்கள் சேர்ந்து இருந்துட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒருவேளை ஒரு 10 நாள் கழித்து அந்த இம்ப்ளான்டேஷன் முடிஞ்சு அந்த டைமில் நீங்கள் சேர்ந்துருந்தீங்க அப்படின்னாலும், ஏன் வந்து சில பேர் வந்து சொல்லுவாங்க ஓவுலேஷன் முடிஞ்சு அந்த பீரியடுக்கு ஒரு 1 வீக் முன்னாடி வந்து நீங்கள் இன்டர்கோர்ஸ் பண்ணக்கூடாது, ஸ்டாப் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா, இந்த மாதிரி இம்ப்ளான்டேஷன் நடந்ததுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் உள்ளே போயிடுச்சு, ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து அந்த கருவுக்கு ஆபத்தை உண்டாக்கலாம் அப்படிங்கிறதுனாலையும், அதே மாதிரி அந்த மாதிரி நம்ம ரொம்ப ஃபோர்ஸாக ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு நம்ம வந்து இன்டர்கோர்ஸ் பண்ணும்போது அந்த கர்ப்பப்பை வாயில் வந்து அது கரு வந்து வெளித்தள்ளுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் சில பேர் வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் எப்போனா நான் சொன்ன மாதிரி உங்கள் பீரியட் டேட்டுக்கு 1 வீக் முன்னாடி. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அது பொருந்தாது. நீங்கள் வந்து இப்போ ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு வந்து சக்ஸஸே ஆகலை, ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்கு வந்து தட்டி போகுது, இல்லை சிம்டம்ஸ் தெரியுது, பீரியட் ஆகிடுது. ஸோ இந்த மாதிரி ரீசனாக இருக்கிறவங்களுக்கு இது ஒரு காரணமாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறது. மற்றபடி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 1 இயர்க்குள்ளே இருக்கீங்க, 2 இயர்க்குள்ளே இருக்கீங்க, நீங்கள் வந்து நார்மலாக ட்ரை பண்ணுறீங்க, இல்லை சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகி 3 மந்த்ஸ்லேயே கன்சீவ் ஆகிடுவாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு பீரியட் டேட் வர்ற வரைக்குமே அவங்க வந்து சேர்ந்து தான் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த கணக்கெல்லாம் வச்சுக்கிறது கிடையாது. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் வந்ததும் கிடையாது. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. பாய், thank you.